ஸோ இந்த இந்த ஸ்கேம் வந்து ஒரு நான்கைந்து விதமான ஊழல்களை வெளிக்கொண்டு நம்பர் ஒன் நம்மளுடைய விசாரணை அமைப்புகளான இடி ஐடி இவர்கள் எப்படி பாஜகவிற்கு நன்கொடை கொண்டு வர பயன்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் அந்த நூறு கோடி ரூபாய் எங்கேயோ போச்சு போச்சு நாங்கள் அது எங்கேயும் போல தான் வந்திருக்கு பிஜேபிக்கு தான் ஆனால் தேர்தல் பத்திரம் மாதிரி ஒரு ஊழல் நம்மளுடைய ஜனநாயகத்தையே சீர்குலைக்க கூடிய வகையில எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கறத தான் நம்ம பார்க்கணும் இது ஒரு மிகப்பெரிய இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஸ்கேம் நம்ம வந்து ஒரு நம்பரை வச்சு சொல்ல முடியாது ஆனால் உண்மையிலேயே இது ஒரு இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஊழல் இதுதான் நம்ம ஏன் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குன்னா இதோடைய தாக்கம் மிகப்பெரிய அளவில் ஏன்னா ஜென்ரலாக ஒரு ஸ்கேம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க இன்னைக்கு ஒரு கேபி பார்க்கில் நடந்த ஒரு ஊழல் அங்கே இருக்கக்கூடிய வாழக்கூடிய மக்களை பாதிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும் ஆனால் தேர்தல் பத்திரம் மாதிரி ஒரு ஊழல் நம்மளுடைய ஜனநாயகத்தையே சீர்குலைக்கக்கூடிய வகையில் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்குறோம் ஒட்டுமொத்த தேர்தல் ஜனநாயகத்தை கேள்விக்குறியாக்கியிருக்கு நம்மளுடைய ஜனநாயகத்தை வந்து ஒரு மாக்கரி பண்ணுற மாதிரியான ஒரு வேலைகளை இது செஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம் இந்த ஒரு ஜோக் ஒன்று வரும்ல திருப்பதியில் வந்து இப்போ ஜிலேபி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி போய் அந்த மயில்சாமி போய்ட்டு சொல்லுவான் அந்த மாதிரி லட்டு கொடுக்கறத நிப்பாட்டிட்டாங்க இப்பெல்லாம் ஜிலேபி கொடுக்குறாங்கன்னு சொல்லலாம் அந்த மாதிரி நம்ம இவங்க பண்ண இந்த அமெண்ட்மெண்ட்டில் மிச்ச அமெண்ட்மெண்ட்லாம் கூட அனானிமிட்டி அது இதெல்லாம் சொன்னாங்க ஆனால் அந்த கம்பெனிஸ் ஆக்டில் ஒரு முக்கியமாக ஒரு மாற்றம் கொண்டு வந்தாங்க பார்த்தீங்களா ஏழரை சதவீதமாக இருந்த லிமிட்டை தூக்கிட்டாங்க உச்சநீதிமன்றம் நீதிமன்றம் அதை பத்தி பேசியிருக்கிறாங்க ஏ ஒரு அரசியல் கட்சிக்கு ஒரு நிறுவனம் டொனேஷன் கொடுக்கும் உங்களை என்ன மாதிரி லட்சே ஒரு நல்ல எண்ணத்தில் ஒரு இந்த கட்சி எனக்கு பிடிக்கும் இதோடைய ஐடியாலஜி எனக்கு பிடிக்கும்னு கொடுக்கக்கூடியவர்கள் இருக்கலாம் நீ இவன் நிறுவனமே கூட இருக்கலாம் அவங்க எவ்வளோ கொடுப்பாங்க அவங்க லாபத்தில் ஒரு பாயிண்ட் கொடுப்பாங்க நூறு கோடி ரூபா லாபம் பண்ணாங்கன்னா மேபி அஞ்சு லட்சம் பத்து லட்சம் ஐம்பது லட்சம் கொடுக்கலாம் ஆனால் நான் இந்த ஏழரை சதவீதம் லிமிட் லாபத்தில் அதிகபட்சமாக ஏழரை சதவீதம் தான் கொடுக்க முடியும் என்ற லிமிட்டை தூக்குவதன் மூலமாக ஒரு நஷ்டமாகற கம்பெனி கூட நன்கொடை கொடுக்க முடியும்னு வைப்பதோடைய நோக்கம் என்ன இதுதான் ரொம்ப முக்கியம் இன்டென்ஷன் என்ன அதோடைய இன்டென்ஷன் ஒன்னே ஒன்றுதான் இருக்க முடியும் ஒரு நஷ்டமாக கூடிய ஒரு நிறுவனம் நூற்று கணக்கான கோடி ரூபாய் ஒரு பணம் கொடுக்குதுன்னா ஆதாயத்தை எதிர்பார்க்காமல் வேறு ஏதாவது ஒரு விஷயத்துக்காக அவர்களால் கொடுக்க முடியுமா அப்போ நன்கொடையோடைய அந்த பர்பஸையே அந்த இடத்துல அது டிஃபீட் பண்ணிடுது இதுதான் இந்த ஸ்கேமுடைய கான்ஸ்பிரசியோட ரொம்ப முக்கியமான ஒரு இடம்னு நான் பார்க்குறேன் இந்த இந்த ஒரு மாற்றம் என்ன பண்ணியிருக்கு இந்த என்டையர் செட்டில் அப்படின்னா அவர்களால் கருப்பு பணத்தை ரொட்டேட் பண்ண முடியும் இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிறோம் ஒவ்வொரு டேட்டா வருது ஸோ இந்த இந்த ஸ்கேம் வந்து ஒரு நான்கைந்து விதமான ஊழல்களை வெளிக்கொண்டு வந்திருக்கு இன்னைக்கு டேட்டாவாக பார்க்கும்போது நம்பர் ஒன் நம்மளுடைய விசாரணை அமைப்புகளான இடி ஐடி இவர்கள் எப்படி பாஜகவிற்கு நன்கொடை கொண்டு வர பயன்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் நம்பர் ஒன் நீங்க பாருங்க இப்போ இப்ப இப்போ ரெண்டு நாள் முன்னாடி டெல்லியோட சீஃப் மினிஸ்டர் ஹஸ் பின் அரஸ்ட் என்ன சொல்றாங்க ஒரு பெரிய எக்ஸைஸ் ஸ்கேம் நடக்குது அந்த ஸ்கேமில் வந்து அரவிந்தோ ஃபார்மாவுடைய அந்த டைரக்டராக இருக்கக்கூடிய சரத் சந்தர் ரெட்டி இவங்கெல்லாம் ஒரு பார்ட் ஆஃப் சவுத் குரூப் இவங்க ஒரு நூறு கோடி ரூபாய் லஞ்சம் கொடுத்துருக்குறாங்க அது அந்த மாதிரி ஒரு சார்ஜ் வைக்கிறாங்க இது இதற்காக தான் நாங்கள் அரஸ்ட் பண்ணுறோம் அந்த நூறு கோடி ரூபாய் வந்து ஏதோ கேஷாக கொடுத்துருக்குறாங்க அதை ஏதோ எலெக்ஷனில் பயன்படுத்தியிருக்கிறாங்கன்னு ஒரு சார்ஜ் வைக்கிறாங்க இப்போ வெளிவந்திருக்கக்கூடிய தேர்தல் பத்திர டேட்டா என்ன அப்படின்னா அந்த சரத் ரெட்டி நவம்பர் பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று இடியால் கைது செய்யப்படுகிறார் நவம்பர் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று ஐந்து கோடி ரூபாய் அரவிந்தோ பார்மா அவருடைய நிறுவனம் பாஜக கொடுக்குது தேர்தல் பத்திரம் மொழியாக திரும்ப மே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அவர் பெயில் அப்ளை பண்ணுறாரு ஒரு அக்யூஸ்ட் ஈசன் அக்யூஸ்ட் அவர் தான் பணம் கொடுத்தவராக சொல்லப்படுகிறது அவர் தான் அதில் பெனிஃபிட் ஆனவராக சொல்லப்படுகிறது அவர் பெயில் அப்ளை பண்ணுறாரு இடியுடைய இடி கப்பையர் ஆகிறது அடிஷ்னல் சொலிசிட்டர் ஜெனரல் எஸ்வி ராஜு அப்பியர் ஆகிறார் அப்பியர் ஆகிட்டு அவர் சொல்கிறாரு ஹெல்த் கிரவுண்ட்ஸில் பெயில் கேட்குறாங்க நம்ம இப்போ ரீசெண்டாகலாம் பார்த்துருப்போம் நிறைய கேசஸில் பார்க்குறீங்க இடி எப்படி பெயில் அப்போஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அவர் வந்து அந்த வடிவேலு இதில் வரும்ல அந்த மாதிரி தங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லை நீங்களாக பார்த்து இஃப் இஃப் இட் இஸ் அ ஃபிட் கேஸ் நீங்களாக பார்த்து என்ன பண்ணணுமோ பண்ணுங்க சொல்லியிருக்கிறார் இட் இஸ் ஆன் ரெக்கார்ட் இட் இஸ் இந்த ஆர்டர் நாங்க மெரிட் பேசிஸ்ல அப்போஸ் பண்றோம் இருந்தாலும் அது மெடிக்கல் கண்டிஷன் மெடிக்கல் கண்டிஷன்ல லா இஸ் வெரி கிளியர் அது வந்து நாங்க அவருடைய மெடிக்கல் கண்டிஷன் நாங்க செக் பண்ணிட்டு அது ஜென்யூன் தான் அதனால அதுபடி சட்டப்படி என்ன ஆர்டர் பாஸ் பண்ணணுமா நீங்க பாஸ் பண்ணல பண்ணிக்கோயில் கம் அவுட் எதுக்கு என்ன பிரச்சனையா அவருக்கு வந்து முப்பத்தி அஞ்சு நாற்பது வயசு தான் அப்ரூவரா மாறுறேன் சொல்லி சொல்றாரு அப்ரூவரா மாறுறேன்னு சொல்லி ஒரு சில மாதங்களே திரும்ப நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அரவிந்தோ பார்மா அவங்களுடைய அந்த ஏபிஎல் ஹெல்த் கேர் இந்த நிறுவனங்கள்லாம் சேர்ந்து ஐம்பத்தி நான்கு புள்ளி ஐந்து கோடி ரூபாய் பிஜேபிக்கு டொனேஷன் கொடுக்குறாங்க தேர்தல் பத்திர மொழியா அந்த நூறு கோடி ரூபாய் எங்கேயோ போச்சு போச்சு நாங்களா அது எங்கேயும் போல இங்கே தான் வந்திருக்கு பிஜேபிக்கு தான்

அவங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இடி இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்றாங்க பேரலாம் அவங்களுடைய செட் ஆஃப் கெவன்டர் மதன்லால் எம் கே ஜே என்டர்பிரைசஸ் அப்புறம் சலஸ் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இது வரிசையாக இருக்கிறாங்க இவங்க நாலு பேர் சேர்ந்து முந்நூறு கோடி ரூபாய்க்கு மேலே பிஜேபிக்கு எலக்ட்ரல் பண்ணில் டொனேஷன் கொடுத்துருக்குறாங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் அவங்களுடைய டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு க்ளோஸ் ஆகிடுது ஒரு பெரிய அப்போசிஷன் இடி இடி அங்கே வரவே இல்லை உள்ள நுழைவே கிடச்சிடுது எவ்வளவு எக்ஸாம்பிள்ஸ் அப்படிங்கிறது நீங்க பார்க்கணும் டிஎல்எஃப் பெரிய பெரிய ஹரியானா ஹரியானா கவர்மெண்ட் பிஜேபி கவர்மெண்ட் என்ன ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல க்ளீன் சீட் கொடுக்குறாங்க அந்த வாத்ரா டீல் அந்த இஷ்யூவில் டுவெண்ட்டி ட்வெண்ட்டி டூ எண்டு வரைக்கும் டிஎல்எஃப் ஒன் செவன்ட்டி க்ரோஸ் டொனேஷன் பண்ணியிருக்காங்க எல்லாம் பிஜேபிக்கு எலெக்ட்ரோல் பாண்ட் வழியா ஸோ இது ஒரு பேட்டர்ன் வேர் ஈட் Gross, they have been important electoral So when we look at the tax available in the internet, it There is another kind of code, policy is that.

oh

2020 డేటా ఏ బీజేపీకి సుమారుగా 4200 నిల్వై కాంగ్రెస్ నిల్వ 600 And in the level that the, the it is not going to have the an impact on in this one election, subsequent elections, it will be quite a have of to be able to So Congress of the able won't even be crores. So 7 so, times, 8 times, it will create one இருக்குன்னு நான் நினைக்கிறேன்